அடுத்த புத்தகம் மேரி எலனார் கதைகள், கமலி பன்னீர்செல்வமோடது. டெல்ஃபின் நாடக இயக்குனர், செய்தி வாசிப்பாளர், எழுத்தாளர் டெல்ஃபினை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு 16 புத்தகம், 16 புத்தகத்தில் 13வதா பேசுறதுன்றதே ஒரு பெரிய சோகம். அதில் எனக்கு அப்புறம் இன்னும் ஒரு 2 பேர் இருக்காங்க. அவங்க நிலைமையை பார்க்கும்போது எனக்கு இன்னும் பரிதாபமாக தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்திகா சொன்ன மாதிரி ஹர் ஸ்டோரிஸில் எப்பொழுதுமே பெண்களாக பார்க்குறதுன்றது எவ்வளோ மகிழ்ச்சி கொடுக்குதோ, ஆனால் அது இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது அப்படின்றது நமக்கு எப்பொழுதுமே கொஞ்சம் சோகமான ஒரு விஷயந்தான். மேரி எலனார் கதைகள், இந்த கதையை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க இந்த ஆத்தரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லணும். இவங்க வந்து 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அமெரிக்கன் எழுத்தாளர். இன்னைக்கு இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. மொழிபெயர்ப்பாளர் கமலி பன்னீர்செல்வம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆத்தரோட இறந்த நாள் இன்னைக்கு மார்ச் 15, 1932 அவங்க இறந்துருக்காங்க. இவங்க வாழ்ந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுலேருந்து 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, சோகத்தை மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையாகவே இருந்திருக்கு. ஒரு பெண்ணோட உலகம் அப்படின்றது பார்த்தோன்னா அது ஒரு தனி உலகம், அதில் ஒரு நேர்த்தி இருக்குது, அவங்களுடைய உலகம் தனி. பெரும்பாலும் நம்ம வீடுகளில் பார்த்தோன்னா அம்மாக்கள் எப்பொழுதுமே வந்து கிச்சனை தனக்கான இடமா வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எங்கேயுமே ஸ்பேஸ் இருக்காது. கிச்சனை வந்து யாருமே ஆக்குப்பை பண்ண விடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து வச்சிருப்பாங்க. அந்த எங்க அம்மாலாம் வந்து இந்த கண்ணாடி ஜாரை வந்து அப்படி பாதுகாத்து வச்சிருப்பாங்க. அதை யாருன்னா கையை வச்சாங்க செத்துருவாங்க. அதனாலேயே யாருமே வந்து கிச்சனுக்குள்ள விட மாட்டாங்க. பெண்களுடைய உலகம் வந்து ரொம்ப நேர்த்தியான ஒரு உலகமா இருக்கு. அப்போ இவங்க இப்போ ஆரம்பத்துல பேசும்போது கிருஷாங்கினி அம்மா பேசும்போது அவங்களுடைய தோழி பத்தி சொல்லியிருந்தாங்க. 55 வயசுல ஒருத்தவங்க வந்து டிவோர்ஸ் கேட்கும் போது, இதுக்கு மேல நீ என்ன பண்ண போற, இதுக்கு மேல நீ ஒரு சின்ன பையனை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. இந்த ஆத்தர் கிட்டத்தட்ட தன்னுடைய 50வது வயதுல தான் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இது வந்து சந்தோஷப்படுறதுக்கான விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வறுமை அதுக்கு காரணமா இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம். இவங்க வந்து 18 வயசுல இருந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எழுதுறதுக்கு காரணமும் அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து எழுதுனாங்களான்றது இல்லை, அவங்களுடைய வறுமை. அந்த வறுமையை போக்குறதுக்கு அவங்க எழுதுனாதான் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். அதனால அதை அவங்க எழுதுறாங்க. சின்ன வயசுலயே ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு முதல்ல நினைக்கிறாங்க. அப்ப ஆசிரியராகவும் ஆக முடியல. தன்னுடைய தங்கை இறந்து போறா, அப்பாவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு, வீட்டுல எப்பொழுதுமே வறுமை இருக்கக்கூடிய காலகட்டத்துல மிட்வைஃப்னு சொல்லக்கூடிய பணிப்பெண்ணா வேலை செய்யறாங்க. இப்படி தொடர்ந்து அவங்களுடைய வாழ்க்கை தன்னுடைய குடும்பத்துக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கு.
இது இவங்களோட வாழ்க்கை தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்லை. பெரும்பாலும் நம்மளுடைய சூழல்கள்ல பெண்களுடைய வாழ்க்கை இதுவாக தான் இருக்கு. இப்போ இவங்க எழுதக்கூடிய கதைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பெண்களுடைய உலகத்துல பயங்கரமான ஒரு நேர்த்தி இருக்கு. அவங்க ஒவ்வொன்றத்தையும் ரசிச்சு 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 செய்யறாங்க. ரொம்ப ஃபேமஸான இவங்களோட ஒரு சிறுகதை வந்து நியூ இங்கிலாந்து நன். இதை வந்து தமிழ்ல வந்து புதிய இங்கிலாந்தின் கன்னியாஸ்திரி அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த அந்த பெண்ணுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னா, ஒன்னொன்னும் வந்து பெரும்பாலும் இங்கே பெண்களுக்கு வந்து ஓசிடி பிரச்சனை இருக்கும். அதாவது இது இங்கே தான் இருக்கணும், இது இங்கேருந்து நகர்த்தவே கூடாது அப்படின்ட்டு இது உங்க பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா அவங்க வளர்ந்த காலகட்டத்தில் அவங்க உளவியல் ரீதியாகவே அவங்க அப்படிதான் மாற்றப்படுறாங்க. அப்போ தனக்கான இடத்துல யாரையும் உள்ள வரதா அவங்க விரும்பவே மாட்டாங்க. ஆனால் வேற ஆப்ஷனே இருக்காது, நமக்கான ஸ்பேஸே இங்கே கிடைக்காதுன்றதான் யதார்த்தம். அப்போ இவங்களுடைய உலகம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நேர்த்தியான ஒரு உலகமா இருக்கு. அவங்க எழுதக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அந்த பெண்களுடைய நேர்த்தி எப்படி இருக்கும்னா, அந்த முக்கியமா இந்த லூயிஸ் கேரக்டர் பத்தி நான் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். லூயிஸோட உலகம் வந்து அவளோட வீட்டில் அவங்க சகோதரன் இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, சகோதரன் வளர்த்த ஒரு நாய் இருக்கு. அந்த நாய் கூட வெறி பிடிச்சிருமோன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு பரிதாபகரமான ஒரு உணவு, கிட்டத்தட்ட ஒரு சன்னியாசி வாழ்க்கை அது வாழுது அப்படின்னு சொல்லி அதை அவங்க வந்து சொல்றாங்க. அந்த சன்னியாசி வாழ்க்கைக்கு அவங்கள பழக்கப்படுத்தினது இவங்க தான். அப்போ இவங்களுடைய உலகம் அவங்க ஸ்டிச் பண்றதுலேருந்து ஒன்னொன்னுத்தையும் அவங்க பார்த்து பார்த்து செய்யறது. இவங்களுடைய இந்த நேர்த்தி மற்றவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்குலாம். குறிப்பாக இவங்க வந்து யூஸ் பண்ணுற பொருள் எப்படி இருக்குன்னா, பீங்கான் பொருளை பயன்படுத்துகிறாங்க. அவங்க ஒரு காஃபி போட்டு அதை நிதானமாக உட்காந்து அந்த பீங்கான் கிளாஸில் அதை குடிக்கிற அழகு இருக்குல்ல. இப்போ இந்த உலகத்துக்குள்ள இவங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் வந்து எங்கேயோ போயிடுறான். 14 வருஷம் கழிச்சு அவன் நிறைய சம்பாதிச்சுட்டு இந்த பொண்ணை வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ திரும்ப வந்து நிற்கிறான். இப்போ இவங்களுக்கு இந்த 14 வருஷத்துல இவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்களே, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம தனியா நிம்மதியா ஒரு வாழ்க்கை இருக்கு. இப்போ இந்த ஆண் வந்த உடனே இவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த குட்டி குட்டி சந்தோஷங்களை இப்போ இந்த பொருள்லாம் தூக்கிட்டு இவங்க அவங்க அந்த பையனோட வீட்டுக்கு போகணும். இப்போ அங்கே போனால் இவங்களுக்கான ஸ்பேஸ் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அங்கே ஒரு மாமியார் உட்காந்துருக்கும், அது ஒரு நோய்வாய்ப்பட்ட மாமியார், அது இப்படி தான் இருக்கணும். இவங்களுக்கு எப்படி ஓசிடி இருக்கோ அவங்களுக்கு ஒரு ஓசிடி இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழணும்னு நினைப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு மனத்தடை ஏற்படுத்திட்டே இருக்கு, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் திருமணம் செஞ்சுக்கணுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களா இல்லையான்றதை நீங்கள் புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையும் இந்த எழுத்தாளருடைய வாழ்க்கையும் எவ்வளோ பொருந்தி போகுதுன்றது இருக்குல்ல. அதே போல் இதில் இன்னொரு கதையில வந்து எளிய காதல் அப்படின்ற ஒரு கதையில சாலி அப்படின்ற ஒரு கேரக்டர், நான் முழுசா சொல்லனா கூட ஒரே ஒரு பகுதி மட்டும் சொல்லிடுறேன். அந்த பொண்ணு வந்து ஒரு பேக்கரியில வந்து வேலை செஞ்சிட்டு இருப்பா. திடீர்னு ஒருத்தன் வந்து ரோட்ல இந்த காயலாங்கடை மாதிரி ஒருத்தன் போறவன் வந்து நான் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, வா நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்னு ஒருத்தன் வந்து கேட்கும் போது டக்குன்னு அந்த பொண்ணு கிளம்பி போயிடும். இது வேற எதுவுமே யோசிக்காது. ஏன் யோசிக்காது அப்படின்னா அதை விட மோசமான வாழ்க்கையா அவ இங்க வாழ்ந்துட்டு இருக்கா. சின்ன வயசுல இருந்து வந்து ஒரு பொண்ணு வந்து இங்க வாழ்ற வாழ்க்கை இருக்குல்ல, ஒரு பணிப்பெண் தான், ஒரு 4 வயசுல இருந்து வாழ வாழ்க்கைக்கு இவன் கூட போனாலாவது ஏதாவது ஒண்ணு நடந்துருமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. அப்போ பெண்கள் இந்த சுதந்திரத்துக்காக தான் தேடிட்டு இருக்காங்க காலங்காலமா. எத்தனை நூற்றாண்டு எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 18ஆம் நூற்றாண்டுல அவங்களாம் படிச்சு எழுதுறது கூட எழுத்தாளர்களா இருந்திருக்காங்க. நம்ம பெண்களுக்கு அது கூட கிடையாது. அட்லீஸ்ட் அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் மன ஆறுதல் அடைஞ்சுக்கலாம், அட்லீஸ்ட் இவங்களால எழுத முடியுது அப்படின்ற இடத்துல. அப்ப இவங்களுடைய மன தடைகள் இருக்குல்ல, இப்போ இதுல வந்து ஆத்திர மொழிபெயர்ப்பாளர் வந்து ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து பெருசா எந்த இடத்துலயும் இவங்க கதைகள்ல வந்து பெண்ணியம் பேசல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் இதை அப்படி பார்க்கல. ஏன்னா பெண்களுடைய வாழ்வுன்றது அந்தந்த வாழ்வியல் அந்தந்த நேரத்தை பதிவு பண்றதுன்றது இருக்குல்ல, அதுதான் அவங்களுடைய அடுத்த கட்டத்துக்கான வளர்ச்சியை நோக்கி முன்னேற்றும். என்னைக்கோ ஏதோ ஒரு பெண் வந்து ஒரு உடை உடுத்தணும், ஒரு படிக்கணும் அப்படின்னு என்னைக்கோ ஆசைப்பட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பாரதியார் பத்தி சொல்லும் போது நமக்கு நிறைய முரண் கூட இருக்கலாம். ஆனா அந்த காலகட்டத்துல அவர் பேசின பெண்ணியம்ன்றது கண்டிப்பா பேசப்பட வேண்டிய விஷயம். அந்த இடத்துல இவங்க அந்த காலகட்டத்துல இவங்க பதிவு பண்ண விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதை ரொம்ப அழகா கமலி பன்னீர்செல்வம் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல ஹெர் ஸ்டோரிஸ் இதை பதிப்பிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் 18ஆம் நூற்றாண்டு காலத்துல வாழ்ந்த ஒரு பெண் எழுத்தாளர் பத்தி பேசினது பதிப்பிச்சது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நன்றி. Thanks.
டெல்ஃபினாக்கு ரொம்ப நன்றி. கரெக்டான டைம்ல முடிச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக இது சாரி, இப்படி குறுக்கில் வந்து இப்படி பிடிங்கி டைம் பேசுகிறதுக்கு. கமலியோட வீட்டு தெருவில் தான் நானும் இருக்கேன். எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தா, எப்போ பார்த்தாலும் அவங்க வீட்டை கிராஸ் பண்ணி பார்க்கணும் பேசணும்லாம் நிறைய நினைப்போம்.
கமலி சொந்த தெருவு.
ஆனால் ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கோன்ட்டு லைட்டாக பெருமையாக தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு டவுட் கமலி, எப்போ பார்த்தாலும் உங்கள் வீடு ஃபுல்லாக திறந்தே இருக்குது, கொசுவே வராதா? இன்னொன்று, எப்படி அவ்வளோ தைரியமாக அப்படி திறந்து வச்சுட்டு இருக்கீங்க? நானும் சரி இருக்காங்களான்னு பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு அவங்க வீட்டை வண்டியில் கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் இப்படி ஒரு பார்வை வரும்போது, இப்போ கூட கமலி அங்கே போகணுமே, போயிட்டாங்களா இல்லையா அப்படின்னு திரும்பி பார்த்தா திறந்துருக்கு ஃபுல்லாக. அது எப்படி?
உங்களுக்கு இந்த பதில் வந்து கமலி தனியா இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே உங்களை தனியா கூப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க.